தவெக கட்சியின் சார்பில் துவக்க நிலையில் சிபிஐ வேண்டாம் என்று சொன்னவர்கள் உச்சநீதிமன்றத்தில் தவறான தகவல்கள் எல்லாம் கொடுத்து இதற்கு பின்பாக ஒன்றிய பாஜக அரசு இருக்கிறதோ என்ற ஐயமும் எழுந்திருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் இரவோடு இரவாக கரூர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை, உதவிகளை செய்ததோடு மட்டுமல்லாமல் நடிகர் விஜய் அவர்கள் இதுவரையிலும் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணமோ அல்லது நேசக்கரமோ அல்லது கவலையோ பகிரவில்லை என்பது கவலைக்குரிய ஒன்று.
இப்பொழுது இந்த தமிழகத்தினுடைய பெரிய சர்ச்சையா இருக்கக்கூடிய இந்த தவெக கட்சியினுடைய வழக்கானது இப்போ சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்களை காண வேண்டும் என்ற ஆவலில் காலையிலிருந்து காத்திருந்த மக்கள் அவர் வருகிறார் என்ற கேட்ட மாத்திரத்தில் விழுந்தடித்து ஓடி நெரிசலில் சிக்கி இத்தனை உயிர்கள் பலியாகி இருக்கிறது. நூற்றுக்கணக்கானவர்கள் காயம்பட்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் இரவோடு இரவாக கரூர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை, உதவிகளை செய்ததோடு மட்டுமல்லாமல் இறந்தவருடைய கூட உடல்களை உடற்கூராய்வு செய்து விரைந்து அந்த குடும்பங்களுக்கு கொடுத்து அனுப்பி நல்லடக்கத்தை செய்ய வைத்தார். அதோடு மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணத்தையும் வழங்கியிருக்கிறார்கள். ஆக இந்த காலகட்டத்தில் மாநில அரசின் சார்பில் திராவிட மாடல் பொற்கால ஆட்சியுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசனுடைய தலைமையில் ஒரு விசாரணை ஆணையத்தை அறிவித்து அதுவும் தொடர்ச்சியாக தங்களுடைய பணிகளை மேற்கொண்டிருக்கின்ற வேளையில் நீதிமன்றமே தன்னிச்சையாக சோமோட்டோ என்று சொல்லப்படுகின்ற விதத்தில் அவர்களாக முன்வந்து சிறந்த காவல்துறை அதிகாரியாக இருக்கின்ற ஆஸ்ட்ரா கார்க் IPS தலைமையில் ஒரு குழுவும் அமைத்து நல்ல திசையில் விசாரணை நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் தவெக கட்சியின் சார்பில் பல உண்மைகளை மறைத்து உச்சநீதிமன்றத்தில் தவறான தகவல்கள் எல்லாம் கொடுத்து இது விசாரிக்கப்பட வேண்டும், சிபிஐ விசாரிக்கப்பட வேண்டும் என்ற வேண்டுதலை கோரியதாக வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் இன்று பகல் பொழுதில் அதை எடுத்துரைத்திருக்கிறார். மடியில் கனம் இருந்தால்தான் வழியில் பயம் ஏற்படும் என்று சொல்வார்கள். எனவே இதில் தமிழ்நாடு அரசு சரியான திசையில் தங்களுடைய கடமையை செய்திருக்கிறது என்றுதான் எல்லோராலும் பேசப்படுகின்ற வேளையில் இதை சிபிஐக்கு மாற்றப்படுமேயானால் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கின்ற குழுவுடைய விசாரணை பாதிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் இது கால நீடிப்பு செய்வதற்கான ஒரு வேலையாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இடமில்லை. இதற்கு பின்பாக ஒன்றிய பாஜக அரசு இருக்கிறதோ என்ற ஐயமும் எழுந்திருக்கிறது. துவக்க நிலையில் சிபிஐ வேண்டாம் என்று சொன்னவர்கள் இப்பொழுது சிபிஐ அறிவிக்கப்பட்டவுடன் சிபிஐ வருகிறது என்கின்ற ஒரு வரவேற்பையும் தந்திருப்பது என்பது பல கேள்விகளுக்கு விடை காண வேண்டிய சூழல் நின்று கொண்டிருக்கிறோம். எனவே எந்த சூழலிலும் மாநில அரசாங்கம் திறந்த நிலையில் திறந்த புத்தகமாக நான் அறிந்த வரையில் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய உள்துறை செயலாளர் மூத்த IAS அதிகாரி திருமதி அமுதா IAS அவர்கள் பார்ட் பார்ட்டாக ஒவ்வொரு அணு அணுவாக என்ன நடந்தது என்பதை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறைக்கு காணொலி வாயிலாக விவரித்திருக்கிறார். எனவே இத்தனை சாட்சிகள் இருந்த போதும் சிபிஐ விசாரணை என்பது கால நீடிப்பு செய்வதும் அல்லது இதை நீர்த்து போக செய்வதுமாகத்தான் இருக்கும் என்பதில் மாநில அரசாங்கத்துடைய ஐயம் மறுப்பதற்கில்லை. இருப்பினும் உண்மை முழுமையாக வர வேண்டும், அது காலம் தாமதம் இல்லாமல் வர வேண்டும் என்ற உணர்வோடுதான் இதை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் சிபிஐ விரைந்து ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கின்ற அருணா ஜெகதீசன் முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசனுடைய அந்த ஆணையத்துடைய அறிக்கைகள் என்ன சொல்ல போகிறது என்ற வெளிப்பாடு, அதோடு மட்டுமல்லாமல் சிறந்த IPS அதிகாரி ஆஸ்ட்ராகாக் தலைமையிலாக அமைக்கப்பட்ட அந்த குழுவுடைய செயல்பாடுகள், அவர்கள் என்னெல்லாம் சேகரித்திருக்கிறார்கள் என்ற தகவலையும் பக்கபலமாக வைத்துக் கொண்டால் சாட்சிகளுக்கு கூடுதலாக பலம் இருக்கும். ஏனென்று சொன்னால் பிரச்சனை நடந்து கூடுதலாக பல நாட்கள் ஆகிவிட்ட காரணத்தினால் அவர்கள் இன்ஸ்டன்ட் என்று சொல்லப்படுகின்ற விதத்தில் உடனடியாக அங்கே சென்று கள ஆய்வு செய்து அதற்கான தகவலை திரட்டி இருக்கிறார்கள். எனவே அதையும் சிபிஐ தங்கள் தரப்பு நியாயமாக வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லது தங்கள் தரப்பு தேவைக்காக அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தையும் இந்த நேரத்தில் பதிவு செய்வது சமூக நலம் சார்ந்து சொல்ல வேண்டிய கடமையாக இருக்கிறது. இதுவரையிலும் தவெக கட்சித் தலைவர், திரைப்பட நடிகர், பிரபலமாக இருக்கின்றவர் நடிகர் விஜய் அவர்கள் இதுவரையிலும் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணமோ அல்லது நேசக்கரமோ அல்லது கவலையோ பகிரவில்லை என்பது கவலைக்குரிய ஒன்று. குறைந்தபட்சம் இவர் அங்கே செல்லாவிட்டாலும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை தலையங்க சென்னைக்கு அழைத்து வந்து சந்தித்து அவர்களுடைய கவலைகளை என்ன என்று, நடந்த தவறுகளுக்கு தன்னால் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது, எனவே அதற்கு தான் வருத்தம் தெரிவிப்பதாக கூட அவர் சொல்லவில்லை என்பது கவலைக்குரிய ஒன்று. இவர் அங்கு செல்வதற்கு பதிலாக அவர்களை அழைத்து வந்து அரங்கத்தில் அல்லது தங்களுடைய வீட்டிலே வைத்து விசாரித்திருந்தால் அல்லது தன்னுடைய கவலையை பகிர்ந்திருந்தால் மகிழ்ச்சிக்குரியதாக இருந்திருக்கும். சிபிஐ முடிவுகள் தெரியும் வரையில் காத்திருப்பது என்பது மனிதாபிமானமற்ற செயலாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
சார், இப்போ ஒரு சிபிஐ உடைய விசாரணை என்பது ஒரு முகாந்திரம் இல்லாமல் அந்த சிபிஐ விசாரணைக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அருணா ஜெகதீசனுடைய விசாரணை இருக்கிறது, எஸ்ஐடி அஸ்ரா கர்க் தலைமையில விசாரணை இருக்கிறது. ஏற்கனவே உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த சிபிஐ விசாரணைகள் கேட்கும் பொழுது பாதிக்கப்பட்டவருடைய இடத்துல இருந்து முறையான வழக்கு பதிவு செய்யப்படலைன்னு சொல்லி தான் அதை தள்ளுபடி செஞ்சாங்க. அப்படி இருக்கும் பொழுது முகாந்திரம் இல்லாமல் இப்படி ஒரு சிபிஐ விசாரணைக்கு இது கொடுக்கப்பட்டிருக்குமா? இந்த விசாரணை கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு நடுநிலைமையான நீதிக்கான ஒரு விஷயமாகவும் தவெகவுடைய கோரிக்கையாக ஒரு வெற்றியா பார்க்கப்படுகிறது. அதை எப்படி பாக்குறீங்க?
தவெகவுடைய வெற்றி என்பது இப்பொழுது நாம் இறுதியாக சொல்லிவிட முடியாது. காரணம், விசாரணை ஆணையங்கள் இருக்கிறது, அவை தருகின்ற பதில்தான் இதற்கு முடிவாக இருக்கும். குறைந்தபட்சம் இதன் துவக்கத்திலேயே 2 பேருக்கான முன்ஜாமீனுக்காக போடப்பட்ட வழக்கில் கூட நீதியரசர் கடுமையான தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். மனிதாபிமான முறையில் நீங்கள் நடந்திருக்கிறீர்கள் என்ற கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கின்ற வேளையில் நீதிபதியுடைய கருத்துக்களை புறந்தள்ளிவிட முடியாது. எனவே குறைந்தபட்ச மனிதாபிமானத்தை தவெக செய்திருக்கிறதா என்ற கேள்வி இங்கே எழுதுகிறது. அவர்கள் வெற்றி என்பது உடனடியாக அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகத்தான் இருக்கும். காரணம், நீதிபதி ஒரு கடுமையான கண்டனத்தை பிரயோகத்துக்கு பண்ணால்தான் அந்த நீதிபதி குறித்து சமூக வலைதளத்தில் கடுமையான பதிவுகளை போட்டிருக்கிறார்கள். அது குறித்து கூட நீதியரசர் நீதிமன்றத்திலே அது குறித்து பேசியிருக்கிறார். பிற்பாடு தவெக தலைவர் விஜய் அவர்கள் சொன்னதின் பேரில் அது நிறுத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்தியெல்லாம் வருகின்ற போது இவர்கள் தரப்பில் தவறு இல்லை என்று சொன்னால் ஏன் இந்த 2 ஆணையத்துடைய தகவல் வருகின்ற வரையிலும் அல்லது தீர்ப்பு வருகின்ற வரையிலும் முடிவு வருகின்ற வரையில் ஏன் காத்திருக்கவில்லை? காத்திருந்து விட்டு அதற்கு பின்னால் கூட இது அப்பீல் என்று சொல்லப்படுகின்ற மேல்முறையீடாக கூட அவர்கள் சிபிஐ நாடி இருக்கலாம் அல்லது நீதிமன்றத்துடைய கதவுகளை தட்டியிருக்கலாம். ஆனால் தவறுகள் எங்கேயோ நடந்திருக்கிறது, எனவேதான் அவசரப்படுகிறார்கள், ஏதோ அச்சத்தோடு நிற்கிறார்கள் என்பது, தலைமறைவாக இருக்கிறார்கள் என்பதெல்லாம் இதன் ஊடாக தெரிகிறது என்பது நம்மால் பார்க்க முடிகிறது.
இதுல வந்து பார்க்கும்பொழுது அவங்க ஏற்கனவே ஒரு விஷயத்துல அச்சப்படுறாங்கன்னு சொன்னா சிபிஐ என்கொயரி ஒண்ணு எதையும் புறம் தள்ள போறது இல்லையே. நிச்சயமாகவோ மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான ஒரு நடுநிலைமையான விசாரணைக்காக தான் இந்த விஷயத்தை கேட்கறதா தவெக சொல்றாங்க. ஏன்னா அருணா ஜெகதீசனுடைய ஒரு நபர் ஆணையமா இருக்கட்டும், எஸ்ஐடி அஸ்ரா கர்க் தலைமையில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமா இருக்கட்டும், அதை தாண்டி இருக்கக்கூடிய விசாரணைகள்ல உண்மை இல்லைன்றது இதுல நிறைய விஷயங்கள் மறுக்கப்படுகிறது. மாநில அரசுடைய விசாரணையில நம்பிக்கை இல்லாத காரணத்தினால், அவர்களுக்கு சாதகமா இருக்கின்ற காரணத்தினால தான் அதை கேட்டிருக்காங்க. இந்த நிலைமையில இந்த விஷயங்கள்ல தவெக என்ன மறைக்க முடியும்? சிபிஐ இதை தெளிவா விசாரணை பண்ணி நல்ல நிலைமையை கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
மாநில அரசாங்கம் அது குறித்து தெளிவாக தன்னுடைய பதிலை நீதிமன்றத்தில் பிறப்பித்திருக்கிறார்கள். அதில் ஒன்று, அவர்கள் பொய்யான தகவல்களை சொல்லிதான் இந்த அனுமதியை பெற்றிருக்கிறார், சிபிஐ விசாரணை பெற்றிருக்கிறார்கள் என்பதை புறந்தள்ளிவிட முடியாது. எனவே அது குறித்தும் விசாரிக்க வேண்டும் என்கின்ற மாநில அரசாங்கத்துடைய கருத்தை புறந்தள்ள முடியாது. எனவே இது குறித்த பார்வை மாநில அரசாங்கம் என்ன சொல்லுகிறது என்கின்ற அந்த பார்வையில் நீதிமன்றமும் சிபிஐயும் அதை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய கவலையாக இருக்கிறது.
இந்த சிபிஐ விசாரணைன்றது தவெகவுக்கு சாதகமா இருக்குமா, இல்ல ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய மாநில அரசுக்கு சாதகமாகவோ பாதகமாக இருக்குமா, எப்படி பாக்குறீங்க?
நீதிக்கு சாதகமாக இருந்தால் சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். காரணம், இது வந்து இன்னும் ஒரு வாரத்தில் வந்து ஐப்பசி பிறக்கப் போகிறது. ஐப்பசி என்பது துலாம் மாதம் என்று சொல்வார்கள். துலாம் என்று சொன்னால் இரவும் பகலும் சரியாக 12 மணி நேரம் 12 மணி நேரமாக இருக்கும் என்று சொல்வார்கள். ஐப்பசி மாதத்தில் மழை பெய்தாலும் மண்ணுருக பெய்யும், காய்ந்தாலும் பொன்னுருக காயும் என்று சொல்வார்கள். எனவே துலாக்கோல் நிலையில் நின்று சிபிஐ விசாரணை நடத்தி சரியானதை நாட்டுக்கு சொன்னால் அதுவே பெரிய யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்பதை எதிர்காலம் அதை வரலாறில் வரவு வைக்கும்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, விஜய் வந்து இதுல நிறைய தவறு செய்திருக்காரு, நிறைய விஷயங்கள் தவெக சைட்ல குறை இருக்குன்னு சொல்றாங்க. அவர் ஏற்கனவே கடந்த இந்த நிகழ்வுக்கு முன்பாக ஒரு வாரமே வந்து தங்களுக்கு முறையான பாதுகாப்பு கொடுக்கணும், சரியான ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் கொடுக்குற மாதிரியான முறையான பாதுகாப்பு இல்லைன்றதை உயர்நீதிமன்றத்துல வழக்கா தொடர்ந்து அது நீதிபதி எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் கொடுக்குற மாதிரி முறையான பாதுகாப்புகளை கொடுங்கன்ற ஒரு தீர்ப்பையும் கொடுத்திருக்கு. அதன் பிறகுதான் அந்த இடத்துக்கு அவர் போயிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது அவர் முறையற்ற ஒரு இடத்துல செயல்பட்டாரு, அதனாலதான் இந்த பெரிய நிகழ்வு நடந்ததற்கான சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, காலதாமதம் தான் இதற்கு எல்லாமே காரணம் என்று சொல்லுகிறார். காரணம், காலையிலிருந்து மக்கள் காத்திருந்து பல மணி நேரம் காத்திருந்து அந்த காத்திருப்பின் காரணமாக உடல் உபாதைகள், தண்ணீருக்கு பற்றாக்குறை, இப்படி கழிவுக்கு போக முடியாத ஒரு சூழல், கழிவறைக்கு செல்ல முடியாத சூழல் என்று பல சூழல்கள் இதில் இருக்கிறது. இருந்தாலும் அவர் சொல்லுகின்ற இந்த காலகட்டத்தில் காலதாமதம் ஒரு காரணங்களாக இருந்தாலும் இப்பேற்பட்ட காலகட்டத்தில் மாநில அரசாங்கம், நான் குறிப்பாக சொல்ல போனோம்னால் உள்துறை செயலாளர் திருமதி அமுதா IAS அவர்கள் சொன்னதை போன்றுதான் அவர்கள் கேட்டவையெல்லாம் கொடுத்திருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் அங்கிருக்கின்ற காவல்துறை அதிகாரியை சொல்லியிருக்கிறார், மாண்புமிகு தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவருக்கு இத்தனை காவல்துறை தான் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது, அதை விட 2 மடங்கு கூடுதலாக விஜயனுடைய பாதுகாப்பு போடப்பட்டது என்பதை புறந்தள்ளிவிட முடியாது. இவையெல்லாம் எழுத்தில் இருக்கிறது, இவையெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பதிவுகளை மறுதளித்து விட முடியாது. இவை அனைத்தையும் நீதிமன்றத்தில் அது சிபிஐயில் தமிழ்நாடு அரசாங்கம் சார்பில் தெளிவாக வைப்பார்கள் என்பதில் மாற்றுக்கருத்து இடமில்லை.
இதுல முக்கியமா இந்த விசாரணைக்கு வரும் பொழுது 5 மணி அளவுல வந்து கூட்டம் அதிகமாகின்ற ஒரு விஷயம் வரும் பொழுது இதை பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அந்த மாநிலத்தினுடைய மாவட்டத்தினுடைய காவல்துறை தான். கூட்டம் அதிகரிக்கும் போது இதை தடை செய்வதற்கோ இந்த கூட்டத்தையே நிறுத்துவதற்கான அதிகாரம் மாவட்ட காவல்துறைக்கு இருக்கும் பொழுது அதை செயல்படுத்தாமல் அடுத்த கட்டமாக நாங்கள் கொடுத்தோன்ற காரணங்களை சொல்வது வந்து மக்களுக்கான பணியா நீங்க பாக்குறீங்களா? இதுல எந்த குறைபாடு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, குதிரை ஓடிய பின் லாயத்தை மூட்டுவது என்பது தவறு. ஏனென்றால் ஏற்கனவே அனுமதி கொடுக்கப்பட்டபோது மக்கள் வந்திருக்கிறார்கள். ஒரு ஆர்ப்பரிக்கின்ற இளைஞர் கூட்டம், ரசிகர் மனப்பான்மை கொண்டிருக்கின்ற அந்த இளைஞர் கூட்டம் அந்த நேரத்தில் அதை தடை விதிப்பது என்பது ஏற்புடையது அல்ல. அவர் வருகின்ற போதே அவருடைய பேருந்திலேயே, அந்த பிரச்சார பேருந்திலேயே அடிபட்டு இறந்து போனார்கள் என்பதை நீதிமன்றமே குற்றச்சாட்டாக சொல்லியிருக்கிறார். எனவே தொடர்ந்து அவருடைய பயணத்தில் சில தவறுகளும் இடையூறுகளும் நடந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு இருக்கின்ற காலகட்டத்தில் தமிழக வெற்றி கழகம் என்ன எப்படி பார்க்கிறது என்பதை நம்மால் பார்க்க வேண்டும். எனவே அதை குறித்து தான் இப்பொழுது பார்வையாக நாம் பார்க்க வேண்டும்.
அடுத்த கட்டமாக தனிப்பட்ட முறையில மல்லை சத்யா அவர்களுடைய ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க மதிமுகவிலிருந்து வெளியில வந்து அடுத்த கட்டமா கட்சியிலேருந்து முழுமையா அதிகாரப்பூர்வமா வெளியில வந்திருக்கீங்க. இந்த சூழ்நிலையில அடுத்த கட்டமா இயக்கமோ கட்சியோ அறிவிக்க போறதா தெரிவிச்சீங்க. அதை பத்தி நிலைப்பாடு என்ன இருக்கு, எப்ப அறிவிக்கிறீங்க?
1916ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி தென்னிந்திய நல உரிமை சங்கம், பிராமணர் அல்லாத ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் உதயமானது. அதுதான் இன்றைக்கு இருக்கின்ற திராவிட இயக்கத்துடைய அடிப்படையாக இருக்கிறது. அந்த நாளில் எங்களுடைய புதிய அமைப்பா, இயக்கமா, கட்சியா, சங்கமா என்பதை அறிவிக்க இருக்கிறோம். அதற்காக 15 பேர் கொண்ட குழுவினை அண்ணன் புலவர் செவந்தியப்பனுடைய தலைமையில் அமைத்திருக்கிறோம். அந்த குழு முடிவெடுத்து அந்த தேதியில் நிச்சயம் தலைநகர் சென்னையில் அதை இயக்கமா, அமைப்பா, கட்சியா என்பதை விரைவில் அமைப்போம். அது நாட்டு மக்களுக்கு நல்ல செய்தியாக இருக்கும். நாட்டு மக்கள் எங்களுக்கு நல்லாதரவு தர வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் வேண்டுகோளாக நாங்கள் வைக்கின்றோம்.
நிச்சயமாக சார், உங்களுடைய ஆரம்பிக்க போற கட்சிக்கு ஏற்றுக்கூடிய வேந்தர் தொலைக்காட்சியின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
மிக்க நன்றி. வேந்தருக்கு நன்றி.